த்ரெட்டில் கரெக்டாக வச்சு லாக் பண்ணிவிட்டு இதை விட்ருங்க. இதோட இது முடிஞ்சிச்சு. இதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, டேரெக்டாக நம்ம பிளேட் எடுத்து மேலே போட வேண்டியதுதான். பிளேட்டை தூக்கி போடுறப்ப அந்த பட்டன் மட்டும் அந்த பட்டனை அமுத்தி விட்டு ப்ரெஸ்ஸிங் பண்ணிடுங்க. ப்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்து இந்த செட்டு இதை தூக்கி சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது ஒன்று பார்த்தீங்களா, இந்த பிளாஸ்டிக் வந்து இதில் ஒரு காடி ஒன்று இருக்கும், அதே மாதிரி இதுலேயும் ஒரு காடி ஒன்று இருக்கும். அதில் தூக்கி இதை மாட்டிட்டு இதை தூக்கி உள்ள வச்சுருங்க. உண்டான.